அனைவருக்கும் புரட்சி வணக்கம். அக்கா தங்கராணி அவங்க பேசினாங்க. அவங்களுடைய கோபம் எல்லாமே நியாயமானது தான். இப்போ அதே தாய், நான் தாய் உள்ளத்தோடு தான் நானும் பேசுகிறேன். என் மகனுக்காகவும் நம்ம குழந்தைகளுக்காகவும் தான். நம்ம அடுத்த தலைமுறையை பற்றி நம்ம நினைக்கிறோம் இல்லையா? யாரா யாராவது நினைக்கிறாங்களா? எதுக்காக அந்த மனுஷன் கத்திட்டு இருக்கிறாரு? இந்த பதினஞ்சு வருஷமா கத்திட்டு இருக்கிறாரு. தன்னுடைய ரத்தத்தை வேர்வையா சிந்தி கத்திட்டு இருக்கிறாரு. எதுக்காக? தான் பிள்ளை வளரணும் அப்படின்றதுக்காகவா? மக்கள் கொஞ்சம் சிந்திக்கணும். இந்த மலையை வெட்டுறாங்க, காடை அழிக்கிறாங்க, இதனால என்ன ஆகுது? நம்ம அடுத்த தலைமுறை வாழ வேண்டாமா? நல்ல சுவாச சுவாச காத்து வேணாமா உங்களுக்கு? பிள்ளைங்களுக்கு நல்ல நீர் கிடைக்க வேண்டாமா? இப்போ எல்லாமே தண்ணி முதற்கொண்டு எல்லாமே வெளியே வாங்குறோம், காசு கொடுத்து நம்ம வாங்குறோம். நம்ம இதே இருபது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம யோசிச்சிருப்போமா தண்ணியை காசு கொடுத்து வாங்குவோன்ட்டு? இப்போ அடுத்து என்ன ஆகும்? காத்தும் நம்ம நம்ம சுவாசிக்கிற காத்தும் நம்ம காசு கொடுத்தா வாங்குற நிலைமைக்கு நம்ம இந்த தள்ளப்பட்டு விடுவோம். எதனால? இந்த எல்லாமே இந்த கார்பரேட் நிறுவனத்தை தான் அவங்க சம்பாதிக்கிற கா அவங்களுக்காக மட்டும்தான் இந்த அரசாங்கம்லாம் இயங்குதே தவிர மக்களோட நல்லனுக்காக எந்த இதுவும் இங்கே இயங்கலை. அடுத்து நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மக்களையும் நான் கொஞ்சம் மக்கள் மேலே எனக்கு கோபம் இருக்க தான் செய்யுது. இந்த ம மாடுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. பாலுக்கு ஒரு பூனைக்கு பால் வச்சுன்னு வச்சு சூடு பால் வச்சுன்னு வச்சுங்களேன், அடுத்த முறை வந்து அது குடிக்கவே குடிக்காது. குடிச்சு ஒரு முறை வந்து தொட்டு பார்த்துச்சுன்னா அது சுடுதுன்னு சொல்லிட்டு அடுத்த முறை வரவே வராது. இந்த அறுபது ஆண்டு காலமா மக்கள் திரும்ப திரும்ப அவங்களுக்கே ஓட்டு போட்டு அவங்களே வெள்ள வச்சு என்னத்தை பார்த்தீங்க? மறந்துட்டு போய் நீங்க இந்த காலத்துல நூறுரூவா ஐநூறு வா காசு வாங்கிட்டு மறந்துட்டு போயிடுறீங்க. வாங்கிட்டு அடுத்து வாழ போறது யாரு? நம்ம பிள்ளைங்க தானே வாழணும். இதை கொஞ்சமாவது சிந்திக்கணுமா இல்லையா? நான் இதான் முதல்ல நான் பேசுறேன். என்னோட இது கோபம் தான், என்னோட கோபம். இது என்ன செய்யறது? நம்ம மக்கள் நம்ம அண்ணனை ஜெயிக்க வைக்கணும், எப்படியாவது நம்ம அண்ணனை ஜெயிக்கணும். இதுதான் நமக்கு நமக்கு இது. அடுத்த முறை தயவு செய்து விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. திரும்ப திரும்ப மறுபடியும் மறுபடியும் அவங்க கிழக்கே ஓட்டை போட்டு அவங்களே வர வச்சு திருப்பி திருப்பி மக்கள் இது சரியில்லை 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 சொல்லிட்டு காமராஜ் ஐயா பெருந்தலைவர் காமராஜ் ஐயா சொல்லியிருக்கிறார். என்ன இந்த நடிகனுக்கு ஓட்டு போட்டா அவன் யாருக்கிட்ட கொடுத்துட்டு போவான்? திருப்பி அதே தான் நம்ம இந்த சப் தப்பை செய்யறோம். நம்ம அதை யோசிக்க மாட்டீங்களா? மக்கள் கொஞ்சம் சிந்திரிச்சு வாக்கு செலுத்துங்க. இந்த திமுக ஈர வெங்காயம் பெரியாரே சொல்லியிருக்காரு என்னன்ட்டு, இந்த திமுக கட்சியில இருக்கிறவன் அவன் திருடன் அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க கட்சியை அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. மக்கள் சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. தயவு செய்து தயவு செய்து விவசாய சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.
உணர்ச்சியில் திளைத்த வார்த்தைகள் அக்கா உமா கர்ணன் அவர்களுக்கு புரட்சிகர வணக்கங்களும் நன்றிகளும். அடுத்தபடியாக.